ஒரு நிறுவனம் ஒரு மாநிலத்துல முதலீடு செய்ய போறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மாநிலத்துல எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வரப்போகுது, எவ்வளோ ஜாப் கிரியேட் ஆக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருக்கும். அப்படிதான் சமீபத்துல Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டுல அவங்களோட முதலீடை எக்ஸ்பேண்ட் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. புதுசா 14,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக 15,000 கோடி ரூபாய் முதலீடை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர போறதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது சம்பந்தமா தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல இந்த Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டுல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றாங்க, எவ்வளவு வேலை வாய்ப்புகளை கிரியேட் பண்ண போறாங்க, இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத பதிவிட்டிருக்காரு. அப்படி Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டுக்குள்ள என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Foxconn நிறுவனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இவங்க ஐபோன் உற்பத்தியில ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இவங்களோட ஐபோன் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு. அங்க பலாயிரக்கணக்கான நபர்கள் வேலை செய்யறாங்க. குறிப்பா பெண்களுக்கு அந்த யூனிட்ல நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய பெண்களை ஹையர் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஃபாக்ஸ்கானோட மேனுஃபேக்சரிங் யூனிட் மூலமா தமிழ்நாட்டுல உற்பத்தி ஆகுற ஐபோன்ஸ் வந்து உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அவ்வளோ முக்கியமான இந்த Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டில் திரும்பவும் அவங்களோட முதலீடை எக்ஸ்பேண்ட் பண்ண இருக்கிறாங்க. அப்படிதான் 15,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய போறதா ஒரு ஒப்பந்தமும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, TRB ராஜா அவர்கள் இது அவரோட எக்ஸ் வலைத்தளத்துல பதிவு செஞ்சிருக்காரு. இது கூடவே ஒட்டுமொத்த இந்தியாலையும் தமிழ்நாட்டில தான் முதன் முதல்ல ஃபாக்ஸ்கானுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா ஒரு டெஸ்க் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அமைப்பின் மூலமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக்ஸ்ல உற்பத்திக்கெல்லாம் பெரிய அளவுல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. இந்த Foxconn நிறுவனத்தினுடைய இந்திய பிரதிநிதியான ராபர்ட் who அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு இந்த முதலீடு குறித்தான ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே கையெழுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐபோன் உற்பத்தி அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த 15,000 கோடி ரூபாய் முதலீட்டின் மூலமா Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டில் அவங்களோட மற்ற பொருட்களையும் உற்பத்தி செய்யறதுக்காக எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இந்த பொருட்கள் எல்லாம் உற்பத்தி ஆகி உலக நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும். ஸோ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாடு இல்லை இந்தியான்னு மட்டும் இல்லை, உலக அளவில் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறிட்டு வருது. அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்துல ஒரு நிறுவனம் 14,000 வேலைகளை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது இது எல்லாராலையும் வரவேற்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த ஒரு முதலீடு தமிழ்நாட்டோட தொழில்துறையில ஒரு முக்கியமான விஷயமா மாறும் அப்படின்னும், இதன் மூலமா 14,000 ஜாப்ஸ் கிரியேட் பண்றதுனால தமிழ்நாட்டோட எலக்ட்ரானிக் செக்டாரும் ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத பங்கா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இதுக்காக தமிழ்நாடு அரசும் Foxconn டெஸ்க் இன் இந்தியா அப்படிங்கிற பேர்ல அந்த நிறுவனத்துக்கு தேவையான எல்லா உதவிகளும் செஞ்சு தரத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளவு விரைவா Foxconn நிறுவனம் இன்னும் அவங்களோட பிசினஸை தமிழ்நாட்டில் எக்ஸ்பேண்ட் பண்றாங்க, இந்த ஜாப் கிரியேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு வேகமா நடக்க போகுது அப்படிங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.